மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ANDRADA UNAVU நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டி இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்வோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானாயின் என்ன பயன்? ஆன்மா என்ற சொல்லை எப்படி புரிந்து கொள்வது? இது கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு உறுப்பு அல்ல. இது நம் தாய் தந்தையரால் கொடுக்கப்பட்ட ஒன்றும் இல்லை. அப்படி என்றால் இறைவனால் எனக்குள் புதைக்கப்பட்ட ஒரு இரத்தினக்கல், ஒரு பொக்கிசம் என்றே நாம் சொல்லலாம். ஆக இறைவனிடமிருந்து வந்தது இறைவனிடமே செல்லும். உடல் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது, அது மண்ணுக்கு செல்லும். ஆனால் ஆன்மா இறைவனால் கொடுக்கப்பட்டது, இறைவனால் புகுத்தப்பட்டது, அது அவரிடம் செல்லும் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஆக இது இறைவனால் கொடுக்கப்பட்டதால் இறைவனை மட்டுமே தேடும், இறைவனில் மட்டுமே மகிழும். ஆனால் அதே நேரம் உடல் என் தாயிடமிருந்து பெறப்பட்டது, அது உலக இன்பத்தை நாடக்கூடிய ஒன்று. இந்த உடல் உலக இன்பத்தை அதிகமாக நாடும் பொழுது ஆன்மாவிற்கு விரக்தி ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே தான் இயேசு கூறுகிறார், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும், அதாவது செல்வம், நிலம், பதவி, கேளிக்கை, ஆசைகள், சுற்றுலா என்று எதன் மீது அதிகம் நாட்டம் கொண்டிருந்தாலும் ஆன்மாவை இழந்து விடுகிறான் என்கிறார். இரண்டாவதாக இயேசு கூறுகிறார், ஒருவன் என்னை பின் செல்ல வேண்டும் என்றால் தன் சிலுவையை சுமந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? முதலாவது புரிந்து கொள்ள வேண்டியது, இயேசு யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. காரணம், சீடத்துவம் என்பது விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் ஏற்றுக்கொண்ட பின்பு அதில் உறுதியுடன் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதே. ஆக இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்றால் நான் என் சிலுவையை சுமந்துதான் சென்றாக வேண்டும் என்பதுதான். அப்பொழுதுதான் இயேசு வைக்கின்ற அவருடைய பாதச்சுவடுகளை நான் என்னுடைய பாதத்தை கொண்டு கடந்து வர வேண்டும். அதே போன்று இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலும் சிலுவை என்பது ஒரு மதத்தின் சின்னம் அல்ல. மாறாக பிறரை கொடூரமாக கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதம். உன் சிலுவையை சுமந்து வா என்பது நீ துன்புற தயாராக இருக்க வேண்டும், என்னை பின்பற்றுவதால் நீ உன் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதாவது இயேசுவை பின்பற்றும் போது நாம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம், துயரத்திற்கு உட்படுத்தப்படலாம், கொலை செய்யப்படலாம், இன்னும் பல்வேறுபட்ட தாக்குதல்கள் நம்மில் தொடுக்கப்படலாம். மேலும் நாம் தியாகம் செய்ய வேண்டிய சூழல் கூட இருக்கும் என்பதுதான். ஆகவே இயேசுவை பின்பற்றுவது என்பது இயேசுவை போன்று வாழ்வது. இயேசு எவ்வாறு சமத்துவமிக்க ஒரு தலைவராக இருந்தாரோ, யார் மீதும் எந்த பாகுபாடுமின்றி அனைவரையும் நேசித்தாரோ, பாவிகளை நேசித்தார், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடில்லை, எல்லாரையும் அன்பு செய்தார். ஆக அவரை போன்று மன்னித்து அன்பு செய்து வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆக நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமல்ல, மாறாக அவரை போன்று வாழ்வது, அவரது விழுமியங்களை நமதாக்குவது, அவரை போன்று கீழ்ப்படிவது, இதுதான் அடிப்படையில் தேவை. ஆக இந்த உலகிலும் மறு உலகிலும் நன்றாக வாழ வேண்டும் என்றால் எளிதல்ல. மாறாக சுயநலத்தை இழந்தால், நான் என்ற அகந்தையை இழந்தால், தாழ்ச்சி என்னும் போர்வையை போர்த்தினால் நம் ஆன்மாவை நாம் காத்து கொள்ளலாம். சிந்திப்போம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, நாங்கள் பல நேரங்களிலே எங்களுடைய தேவைகள் எதுவென்று அறிந்திராமல் செயல்படுகின்றோம். ஆன்மாதான் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நாங்கள் மறந்து உடலுக்கு தேவையானவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிறோம். அவற்றிலிருந்து நாங்கள் விடுபட்டு உம்மை அன்பு செய்தவர்களாக எங்களுடைய ஆன்மாவிற்கு உம்முடைய வார்த்தையை வாழ்வை உணவாக கொடுக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருள் வரத்தை எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.